இந்தியாவில் மனிதர்களால் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் விலங்குகளை பற்றிய ஒரு பார்வை. பனிச்சிறுத்தை ஆசிய சிங்கத்தைப் போலவே பனிச்சிறுத்தைகளும் மிகப்பெரிய வாழ்விடங்களை கொண்டிருந்தன. மேலும் ஆசியாவின் மலைத்தொடர்களில் சுற்றித் திரிந்தன. இப்போது அவை லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட் மற்றும் இமயமலையின் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்றன. இந்தியாவில் மக்கள் தொகை சுமார் 500 ஆக குறைந்துள்ளது. ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த வீழ்ச்சி மனித தலையீட்டின் விளைவாகும். அதாவது அதன் தோல் மற்றும் உடல் பாகங்களுக்காக விலங்குகளை வேட்டையாடுதல் மற்றும் அதிக உயரத்தில் உள்ள மேய்ச்சல் நிலங்களை குறைக்கும் வீட்டு கால்நடைகள் அதிகரிப்பதால் இரையின் விரைவான குறைவு. தொலைதூர சமூகங்களுக்கும் பனிச்சிறுத்தைகளுக்கும் இடையிலான மோதல்கள் இனங்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. அதேபோல நீர் மின்சாரம் மற்றும் சுரங்கத் திட்டங்களும் இது சிறுத்தையின் இயற்கை வாழ்விடத்தை குறைக்கிறது. பெண் பனிச்சிறுத்தைகள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 1 முதல் 2 குட்டிகளை மட்டுமே உற்பத்தி செய்வதால் இனங்கள் அதன் எண்ணிக்கையை மீட்டெடுப்பதை கடினமாக்குகிறது. வங்கப்புலி உலகின் மொத்த புலி எண்ணிக்கையில் சுமார் பாதியை வங்கப் புலிகள் கொண்டுள்ளன. அவற்றில் 70% இந்தியாவில் காணப்படுகின்றன. இந்த பெரிய புலிகள் காடுகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் ஈர நிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாழ்விடங்களில் வாழக்கூடிய ஒரு தகவமைப்பு விலங்கு. மேலும் வெப்பமான அல்லது குளிர்ந்த வெப்பநிலையை சமாளிக்கும் திறன் கொண்டது என்றாலும் வங்கப் புலிகளின் எண்ணிக்கை பல ஆண்டுகளாக குறைந்துள்ளது. பல வருடங்களாக அதன் தோல் மற்றும் உடல் பாகங்களுக்காக தொடர்ந்து வேட்டையாடுதல் மற்றும் காடுகளில் அடர்த்தி குறைக்கப்பட்டதால் இந்த விலங்கு அழிந்து வருகிறது. இந்த இனங்கள் இப்போது அவற்றின் வரலாற்று வாழ்விட வரம்பில் 7% மட்டுமே வாழ்கின்றன. 2000க்கும் குறைவான புலிகள் காடுகளில் எஞ்சியுள்ளன. இந்தியா போன்ற அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நாட்டில் மனித வனவிலங்கு மோதலும் அதன் எண்ணிக்கை குறைந்து வருவதற்கு ஒரு காரணமாகும். ஆசிய சிங்கம் அதன் ஆப்பிரிக்க உறவினர்களை விட சுமார் 10 முதல் 20% சிறியது. பெயர் குறிப்பிடுவது போல ஆசிய சிங்கம் வரலாற்று ரீதியாக தென்மேற்கு ஆசியா முதல் கிழக்கு இந்தியா வரை பூர்வீகமாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த இனத்தின் முழு மக்கள் தொகையும் இந்தியாவில் மட்டுமே காணப்படுகிறது மற்றும் குஜராத்தில் உள்ள கிர் தேசிய பூங்கா மற்றும் சுற்றுப்புறங்களில் மட்டுமே உள்ளது. 2010 முதல் சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியத்தால் IUCN அழிந்து வரும் இனமாக பட்டியலிடப்பட்ட ஆசிய சிங்கத்தில் சுமார் 500 முதல் 650 உயிரினங்கள் மட்டுமே உள்ளன. இந்த விலங்கு பெரும்பாலும் கிர் காட்டில் மட்டுமே இருந்தாலும் பல விவசாயிகள் தங்கள் பயிர்களை பாதுகாக்க இன்னும் கச்சா மற்றும் சட்டவிரோத மின்வேலிகளை பயன்படுத்துகின்றனர். அங்கு சிங்கங்கள் பெரும்பாலும் அதில் சிக்கிக் கொள்கின்றன. அதேபோல் பாசனத்திற்காக இப்பகுதியில் விவசாயிகள் தோண்டிய கிட்டத்தட்ட 20,000 திறந்த வெளி கிணறுகள் சிங்கங்கள் தற்செயலாக நீரில் மூழ்குவதற்கு வழிவகுக்கின்றன.
பழுப்பு நிற மெல்லிய விலங்கு வங்காள நரி என்றும் அழைக்கப்படுகிறது. இது முக்கியமாக தென்னிந்தியாவிலும் நேபாளத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளிலும் காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள மொத்த வனநிலத்தில் 2% மட்டுமே இந்த அழிந்து வரும் உயிரினங்களுக்கு பாதுகாப்பானது என்றும், இல்லையெனில் அவை மனித வேட்டையாடும் தாக்குதல்களுக்கு ஆளாகக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த விலங்குகளில் பல மத சடங்குகளுக்காக வெட்டப்படுகின்றன. தங்க குரங்கு தங்க லங்கூர் என்றும் பிரபலமாக அறியப்படும் இந்த குரங்கு அதன் பளபளப்பான தங்க பழுப்பு நிறத்தால் அதன் பெயரை பெற்றது. வடகிழக்கு இந்தியாவின் காடுகள், குறிப்பாக பிரம்மபுத்திரா நதியின் சமவெளிகள் இந்த விலங்குகளால் நிறைந்துள்ளன. 2000ஆம் ஆண்டு திரிபுராவில் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி இந்த வகையான 7 விலங்குகள் மட்டுமே இந்த பகுதியில் காணப்பட்டன. இது கவலையளிக்கிறது. அவை உயரமான மரங்களின் உயரமான கிளைகளுக்குள் தங்களை அடைத்து வைத்திருந்தாலும் விலங்குகள் இன்னும் முழுமையாக பாதுகாப்பாக இல்லை. ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் பல தசாப்தங்களாக அதன் கொம்புகளுக்காக அதிகமாக குறிவைக்கப்பட்டு வருகிறது. அவை மருத்துவ குணங்களை கொண்டவை என்றும் படுகின்றன. அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்குகளால் காண்டாமிருகங்கள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் காண்டாமிருகங்கள் உயர்ந்த நிலங்களுக்கும் தேசிய பூங்காக்களுக்கு வெளியேயும் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதனால் மனித வனவிலங்கு மோதல்கள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட அழிந்து போகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இது 200 விலங்குகளாக குறைந்துள்ளது. ஆனால் கடுமையான மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட பாதுகாப்பு முயற்சிகளில் ஒன்றாகும். தென்னிந்திய வன விலங்குகள் என்பது மனிதர்களால் வளர்க்கப்படாத உயிரினங்கள். இதில் அனைத்து விலங்குகள், தாவரங்கள், பூஞ்சைகள் மற்றும் காடுகளில் வாழும் பிற உயிரினங்களும் அடங்கும். வன விலங்குகள் சுற்றுச்சூழலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன, இயற்கையின் சமநிலையை பராமரிக்கின்றன மற்றும் பல அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளை நமக்கு வழங்குகின்றன. துரதிர்ஷ்டவசமாக உலகின் வனவிலங்குகள் வீழ்ச்சியடைந்து வருகின்றன. உலக வனவிலங்கு நிதியத்தின் WWF படி எண்ணிக்கை 1970 முதல் சராசரியாக 68% குறைந்துள்ளது. இது வாழ்விட இழப்பு, அதிகப்படியான சுரண்டல், மாசுபாடு மற்றும் காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பல காரணிகளால் ஏற்படுகிறது. வாழ்விட இழப்பு என்பது வனவிலங்குகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். மனித மக்கள் தொகை விரிவடையும் போது நாம் இயற்கை வாழ்விடங்களை ஆக்கிரமித்து வனவிலங்குகள் சிறிய மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இது அவர்களுக்கு உணவு மற்றும் துணையை கண்டுபிடிப்பதை கடினமாக்குகிறது. மேலும் மக்கள் தொகை குறைவதற்கு வழிவகுக்கும். உலகின் பல பகுதிகளிலும் வனவிலங்குகள் அதிகமாக சுரண்டப்படுகின்றன. விலங்குகள் அவற்றின் இறைச்சி, உடல் பாகங்கள் மற்றும் ரோமங்களுக்காக வேட்டையாடப்படுகின்றன. மேலும் தாவரங்கள் அவற்றின் மருத்துவ அல்லது அலங்கார பண்புகளுக்காக சேகரிக்கப்படுகின்றன. வனவிலங்குகளின் இந்த நீடித்த பயன்பாடு மக்கள் தொகை சரிவுக்கு வழிவகுக்கும். மாசுபாடு வனவிலங்குகளுக்கு மற்றொரு பெரிய அச்சுறுத்தலாகும்.
மாசுபடுத்திகள் உணவு மற்றும் நீர் ஆதாரங்களை மாசுபடுத்தக்கூடும், மேலும் விஷம் மற்றும் பிற சுகாதார பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும். காலநிலை மாற்றம் வனவிலங்குகளின் மீது பேரழிவு தரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஏனெனில் இது சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைத்து பொருத்தமான வாழ்விடங்களை தேடி புதிய பகுதிகளுக்கு உயிரினங்களை நகர்த்த கட்டாயப்படுத்துகிறது. வனவிலங்குகளின் வீழ்ச்சி மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு கடுமையான பிரச்சனையாகும். வனவிலங்குகள் உணவு, நீர், மருந்து மற்றும் மகரந்தச் சேர்க்கை உள்ளிட்ட பல அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளை நமக்கு வழங்குகிறது. இது காலநிலையை ஒழுங்குபடுத்துவதிலும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வனவிலங்குகளை பாதுகாக்கவும் தற்போதைய வீழ்ச்சியின் போக்கை மாற்றியமைக்கவும் நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுச்சூழலில் நமது தாக்கத்தை குறைத்தல், இயற்கை வளங்களின் நிலையான பயன்பாட்டை ஊக்குவித்தல் மற்றும் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுதல் ஆகியவை இதில் அடங்கும். வனவிலங்குகளின் முக்கியத்துவம் மற்றும் அதை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பிக்கவும் நாம் பணியாற்ற வேண்டும். வனவிலங்குகள் பற்றிய மேற்கோள்கள். வனவிலங்குகளில் உலகத்தை பாதுகாப்பது. Henry David Thoreau. வனவிலங்குகள் நம் இரத்தத்தில் கலந்தவை. அது நம்மை மனிதர்களாக மாற்றுவதில் ஒரு பகுதியாகும். நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அதை கேட்கவும், முகரவும், தொடவும் முடியும். ஜேம்ஸ் ஏ மிச்சனர். எல்லாமே இணைக்கப்பட்டுள்ளன. மனிதன் வாழ்க்கை வலையில் என்ன செய்தாலும் அவன் தனக்குத்தானே செய்து கொள்கிறான். தலைமை சியாட்டில். ஒரு தேசத்தின் மகத்துவத்தையும் அதன் தார்மீக முன்னேற்றத்தையும் அதன் விலங்குகள் நடத்தப்படும் விதத்தை வைத்து தீர்மானிக்க முடியும். மகாத்மா காந்தி. வாழ்விட இழப்பு மற்றும் உணவு தேடுதல் காரணமாக காட்டு விலங்குகள் நகரங்களுக்குள் அதிகளவில் நுழைகின்றன. நகரமயமாக்கல் மற்றும் இயற்கை வாழ்விடங்களில் மனிதர்கள் ஆக்கிரமிப்பதால் விலங்குகள் மாற்று வாழ்க்கை இடங்களை தேட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. மேலும் நகரங்கள் பெரும்பாலும் குப்பை மற்றும் செல்லப்பிராணி உணவு போன்ற எளிதில் கிடைக்கக்கூடிய உணவு ஆதாரங்களை வழங்குகின்றன. கூடுதலாக தங்குமிடம் மற்றும் வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாப்பின் நன்மைகள் காரணமாக சில விலங்குகள் நகர வாழ்க்கைக்கு ஏற்றவாறு மாறக்கூடும். இங்கே ஒரு விரிவான விளக்கம். வாழ்விட இழப்பு, காடழிப்பு மற்றும் நகரமயமாக்கல் போன்ற மனித நடவடிக்கைகள் இயற்கை வாழ்விடங்களை அழிக்கின்றன அல்லது துண்டு துண்டாக பிரிக்கின்றன. இதனால் விலங்குகள் புதிய பிரதேசங்களை தேடி நகர்ப்புறங்களுக்குள் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. உணவு கிடைக்கும் தன்மை. நகரங்கள் பெரும்பாலும் குப்பை, செல்லப்பிராணி உணவு மற்றும் மனிதனால் நடப்பட்ட பயிர்கள் உள்ளிட்ட ஏராளமான உணவு ஆதாரங்களை வழங்குகின்றன. அவை மனிதனால் வழங்கப்பட்ட வளங்களுக்கு பழக்கப்பட்ட விலங்குகளை ஈர்க்கக்கூடும். தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு. நகரங்கள் விலங்குகள் கூடு கட்ட அல்லது தங்குவதற்கு அறைகள், அடித்தளங்கள் அல்லது பாழடைந்த கட்டிடங்கள் போன்ற கட்டமைப்புகளை வழங்கக்கூடும்.
தகவமைப்பு மற்றும் கற்றல். சில விலங்குகள் நகர்ப்புற வாழ்க்கைக்கு ஏற்ப மாறக் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக உணவு மற்றும் தங்குமிடம் கிடைத்தால், மனிதர்கள் அல்லது வாகனங்களிலிருந்து சில ஆபத்துக்களை எதிர்கொண்டாலும் கூட. மக்கள் தொகை வளர்ச்சி நகரமயமாக்கல் மற்றும் மனித குடியிருப்புகளின் விரிவாக்கத்துக்கு வழிவகுக்கிறது. வனவிலங்குகளை மேலும் இடம்பெயர்த்து நகரங்கள் உட்பட புதிய வாழ்விடங்களை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அறிவியல் மற்றும் கல்வி முக்கியத்துவம். வனவிலங்குகள் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்விக்கு விலைமதிப்பற்ற வாய்ப்புகளை வழங்குகின்றன. வனவிலங்குகளின் எண்ணிக்கை, அவற்றின் நடத்தை மற்றும் சுற்றுச்சூழலுடனான அவற்றின் தொடர்புகளையும் புரிந்து கொள்ள உதவும். பயனுள்ள பாதுகாப்பு உத்திகளை உருவாக்குவதற்கும் வள மேலாண்மை பற்றிய தகவலறிந்த முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த அறிவு மிக முக்கியமானது. மேலும் வனவிலங்கு பாதுகாப்பு முயற்சிகள் கல்வி கருவிகளாகச் செயல்படும், பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் இயற்கை உலகம் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும். வனவிலங்கு பாதுகாப்பு என்பது நமது கிரகத்தின் ஆரோக்கியத்திற்கும் மனிதகுலத்தின் நல்வாழ்விற்கும் அவசியமான ஒரு தவிர்க்க முடியாத முயற்சியாகும். வனவிலங்குகளையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் சமநிலையின் தொடர்ச்சியை உறுதி செய்கிறோம், பல்லுயிரியலை பாதுகாக்கிறோம், மேலும் பல்வேறு பொருளாதார, சமூக மற்றும் அறிவியல் நன்மைகளை திறக்கிறோம். செயல்பட வேண்டிய நேரம் இப்போது. வளர்ச்சிக்கான மிகவும் நிலையான அணுகுமுறையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பயனுள்ள பாதுகாப்பு உத்திகளை செயல்படுத்த வேண்டும். மேலும் நமது கிரகம் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்காக வனவிலங்கு பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பற்றிய பொது விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இது போன்ற பல அரிய தகவல்களை நாங்கள் வழங்க தங்களது ஆதரவு மிகவும் முக்கியமானவை. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.